முதல் முறையா புலிகுண்டு மலைய ஏற போறோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
கீழே வேற கரு புரளுது.
திருப்பதி மலை இது பயப்பா இதுல ஏதோ வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு சாமி மாதிரி.
எங்க அப்பனே எல்லாரையும் பத்திரமா கூட்டின்னு போய் பத்திரமா வந்துரு.
என்னடா ஏ
கைஸ், இதெல்லாம் ஐடியா இல்ல, இவங்க சும்மா ஏதோ பில்டப் பண்றாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சத்தியமா முடியல என்னால. அப்பா கொலை நடுங்குது.
அப்படின்னு நினைச்சாங்க.
சாய் பாபா கராடி
சாயா முக்கிறாரு. ஏய், அந்த இதுக்கே வந்துட்டாங்களா அந்த வேலை சுண்ணாம்புக்கு?
அவ்வளவுதான். ஆமா காய்ஸ்.
ஏய்
இந்த மாதிரி பழத்தெல்லாம் பார்த்து எனக்கு கிறுக்குன்னு வந்து நானா அதுன்னு போக நிக்கிறோம்.
மாங்காய் தோப்பு அப்படியே குட்டி குட்டியா இருக்குது, எலி குட்டி ஆட்டம்.
எங்க போறா? மழை வர மாதிரி எப்படி தண்ணி ஒழுகுது? எங்க போறா?
நேரா குட்டி குட்டி ஒழுகு.
தண்ணி மேல தேவை வந்தா ஆமா, மழை பெஞ்சு.
மழை தண்ணியா?
வந்து வாட்டிட்ட பாருமா.
நான் எங்கடா வந்த? நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
காய்ஸ், இங்க பாருங்க, பைபிள் தாத்தா கூப்பிடுறாரோ, வாங்க போலாம்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மேல போறோம். நம்ம பசங்க எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. வாங்க போவோம் பின்னாடி.
திடீர்னு மழை வருது, திடீர்னு படிக்கட்டு வருது, என்ன பண்ணிருக்காங்கன்னே தெரியல. வாங்க போவோம்.
ஒருத்தன் தலை சுத்துறான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
மழை வருது, திடீர்னு படிக்கட்டு வருது.
இப்போ இந்த படிக்கட்டு தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் யோசிச்சா ஆய் வருது.
பொறுமையா வாங்க guys, பார்த்து பத்திரமா சேஃபா இருக்கணும்.
பொறுமையா வாங்க,
நம்ம சேஃபுக்கு நாம தாங்க கேரண்டி.
நம்ம சேஃப்டிக்கு நம்ம தான் கேரண்டி. நம்ம தான் ஓனர் ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. படிக்கட்டு கிடையாது, குடிக்க கை கிடையாது.
குடிக்க கை கிடையாதா?
குடிக்க கைப்பிடி கிடையாது.
பார்த்து பத்திரமா இருங்க. நீ முன்னாடி பார்த்து போடாதே.
ரெண்டு படிக்கட்டு குட்டியே ஏறிவாங்க.
நாங்கள் இதை ஏறிட்டு மேலே போய் காட்டுறோம்.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ்,
ஹார்ட் பேஷண்ட் எல்லாம் இங்கெல்லாம் வந்தா முடிஞ்சு சொல்லி.
ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு, ரொம்ப டேஞ்சரா இருக்கு. பார்த்து பத்திரமா பெரியவங்க எல்லாம் யாரும் வராம வரக்கூடாது.
அப்படியே
ஏதோ எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்தா ஓகே தான். மற்றபடி பெரிய ஆளுங்க யாரும் வந்தாலும் எங்க மேல ஏற முடியாது.
யங்ஸ்டர்ஸ் எங்களுக்கே நாக்கு த நாக்கு தள்ளுது.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும், எங்களுக்கே மூச்சு வாங்குது. மேல ப்ரோ பார்த்து பத்திரமா போங்க ப்ரோ.
ஒரு வழியா மேல வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஒரு ஆள் பயமே இல்லைன்னு ஒரு ஆள் மூஞ்ச காட்டினாரு. அவன் மூஞ்ச
நானே எவ்வளவு போறேன் ரொம்ப நின்னுக்கிறேன்.
பாருங்க,
பாதி வெளில எங்க தாத்தாலாம் வந்து கூப்பிட்டு
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
எங்க ஆயா பக்கம் சைடுல பார்த்த மாதிரி இருந்துச்சு.
Welcome to Angali Pangali Vlogs.
புலிகுண்டு பண்றீங்க.
நாம இப்ப வந்து டைகர்
ஜாயிண்ட் ஏழு.
<laughs>
பர்வத மலை என்ன பர்வத மலை, புலிகுண்டு மலைக்கு வந்து பாருங்க,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அப்படி இருக்கும்.
நேத்து இன்னைக்கு சாப்பிட்டதெல்லாம் ஒரே முட்டை ஜீரணம் ஆயிடுச்சு. அவ்வளோ செந்து.
என்ன கீழே சறுக்குன்னு உள்ள போச்சுன்னா.
ஒரு வழியா மேல வந்துட்டோம் கைஸ்.
நல்ல அட்வென்ச்சரான ட்ரிப்பு ஒன்று பிளான் பண்ணீங்கன்னா இங்கே திருப்பதி வந்தீங்கன்னா இது பிளான் பண்ணிக்கலாம். திருப்பதிக்கு போகிற வழியில அதுக்கு முன்னாடியே சித்தூர்னு ஒரு இடத்துல இருந்து உள்ளார இருபது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா புலிகுண்டுன்னு ஒரு ஏரியா, ரெண்டு மலைக்கு நடுவில் வழியெல்லாம் ஏறி வரும். அட்வென்ச்சரான ஒரு இடம் இது. வந்து பார்த்தீங்கன்னா பர்வத மலை அது கம்பேர் பண்ற அளவுக்கு நல்ல ஒரு இடம். வெள்ளியங்கிரி மலை அளவுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வயசான ஆளுங்க, சின்ன குழந்தைங்களாம் கூட்டு வராதீங்க, மேலே ஏறி வர முடியாது. நீங்களும் வரும்போது பத்திரமா வாங்க, சேஃபா இருந்துட்டு போங்க.
புலிகுண்டு மலை எப்படி இருக்குன்னா ரெண்டு பாறைக்கு சந்தில தான் நம்ம மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். சிவனை பார்க்கணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ அவங்க எல்லாம் இந்த பாறைக்கு சென்டர்ல தான் மலை ஏறி வந்து தான் பார்க்க முடியும். அந்த
வரும்போது சாப்பிட்டு வராதீங்க, முக்கியமா சாப்பிட்டு வந்து ரொம்ப அனுபவப்பட்டோம்.
எங்க கேங்கில வந்து சாப்பிட்டு போலாம் போலாம்னு சொல்லிட்டு லாஸ்டா வந்து ரொம்ப அனுபவப்பட்டாங்க ரெண்டு மூணு பேரு.
தொப்பை எல்லாம் அங்க ஒருத்தர் படுத்து
சாப்பிட்டவங்க
பார்த்து கொஞ்சம் பொறுமை,
அங்க ஒருத்தர் சாப்பிட்டு ஒரு படுத்து வரும்னு எழவே இல்லை.
சாப்பிட்டவங்க எல்லாம் பாதியில போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால கொஞ்சம் பார்த்து வாங்க.
வயசானவங்க எல்லாம் கொஞ்சம் வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். கீழேயே வந்து சாமியை பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். ஏன் நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் மேலே ஏறி வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போறதுக்கு நல்ல இடம் தான்.